சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதல் திருமுகத்தை தியானிச்சு கொண்டே வருகிறோம். இன்னைக்கு 16வது அதிகாரம், அதாவது கடைசி அதிகாரம் 1 கொரிந்தியர்ல. இந்த 16வது அதிகாரத்துல சும்மா ஜென்ரலா நிறைய காரியத்தை பத்தி பவுல் வந்து பேசுகிறாரு. அவர் வந்து எருசலேம்ல தேவனை ஏற்றுக்கொண்டதுனால அங்க இருக்கிற தேவ விசுவாசிகள் ரொம்ப வறுமையிலையும் ரொம்ப கஷ்டத்துலயும் இருக்கிறதுனால இங்க இருக்கிறவங்க கிட்ட என்ன சொல்றாரு, நீங்க எல்லாரும் பணம் சேருங்க, தர்ம பணம் சேருங்க, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணுங்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னொன்னு சொல்றாரு, நீங்களே சிலரை நியமிச்சு அந்த பணத்தை அவங்களே கொண்டு போய் அங்க போய் சேர்க்கிறதுக்காக நீங்க நியமிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பணத்தின் நிமித்தமாக கூட இவர் மேல எந்த ஒரு தவறான ஒரு பேரு, ஏன்னா பவுல் வந்து இந்த பணத்தை எடுத்துட்டு போய் அவர் சொந்த ஆதாயத்துக்கு யூஸ் பண்ணிட்டாரு, அவர் இந்த பணத்தெல்லாம் சேகரிக்கிறாரு, பணம் பரியர் அப்படின்னு எந்த ஒரு பேரும் பவுலுக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பவுலே என்ன சொல்றாரு, நீங்களாவே ஆட்களை நியமிச்சு அந்த ஆட்கள் கிட்ட அந்த பணத்தை கொடுத்து அவங்கள டைரக்டா போய் எருசலேமை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம் அப்படிங்கிறார். அது மாதிரி இந்த பணம் சேர்க்கறதுக்கு அவர் என்ன ஐடியா கொடுக்குறாருன்னா, நான் வந்ததுக்கு அப்புறம் வந்து எல்லாரும் பணத்தை கலெக்ட் பண்ணாம வார வாரம் நீங்களே இதற்காக ஒரு தொகையை வந்து நியமிச்சு பிரிச்சிங்க அப்படின்னா நான் வரும்போது அவங்க கையில கொடுத்து அங்க இருக்கிற விசுவாசிகளுக்கு இந்த பணம் உதவியா இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறாரு. அப்புறம் அவர் வந்து மக்கத்தோனியா நாட்டுக்கு போறாரு. மக்கத்தோனியா நாட்டுக்கு போயிட்டு வரும்போது நான் என்ன செய்யறேன், உங்களை வந்து பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எபேசில வந்து சில காலம் தங்க வேண்டியது இருக்கு, அதனாலதான் வர முடியல. ஏன்னா எபேசில இப்போ கொஞ்சம் கொஞ்சமா சபை வளர்ந்து விஸ்தாரமான வாசலை கர்த்தர் கட்டளையிட்டு இருக்கிறதுனா நாங்க இருக்க போறேன் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அப்புறம் சொல்றாரு, நான் வந்து திமோத்தேயுவை உங்ககிட்ட அனுப்பிச்சு விடுறேன். அவன் வந்து திமோத்தேயு முதல் முதல்ல கொரிந்துக்கு வந்து பவுல் வரும்போது அவரோடு இருந்து இந்த பட்டணத்து மக்களை வந்து பார்த்தவர். அப்போ சொல்றாரு, நான் திமோத்தேயு உங்களிடத்தில் வந்தானே ஆகில் அவன் உங்களிடத்தில் பயம் இல்லாமல் இருக்க பாருங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாருன்னா, நிறைய தர்க்கங்கள் இருக்கு, நிறைய காரியங்களை குறிச்சு பவுல் வந்து இந்த கொரிந்து பட்டணத்துல இருக்கிறவங்களுக்கு லெட்டர் எழுதியிருக்கிறாரு. இந்த டிஃபரன்சியேஷன் ஏற்கனவே கலகம் பண்றவங்க எங்கேயுமே இருப்பாங்கிறதுனால பவுலோடைய இந்த நிருபங்களும் அதே சமயம் திமோத்தேயு வரும்போது அவனை வந்து சூழ்ந்து கொண்டு தர்க்கம் பண்றதுக்கோ இல்ல அவனை குற்றப்படுத்துவதற்கோ ஏதுவாக அவனை பயப்படாதபடி நீங்க கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நான் வந்து எவ்வளவோ சொன்னேன், அப்பல்லோவை நீயும் போன்னு சொன்னேன், ஆனா அப்பல்லோ வந்து போக மனசா இல்லை அப்படிங்கிறாரு. ஏன் அப்பல்லோ போகல அப்படின்னா, நம்ம வந்து 1 கொரிந்தியர் 3வது அதிகாரத்துல பாக்குறோம். நான் பவுலை சேர்ந்தவன், அப்போலோவை சேர்ந்தவன்னு இந்த தன்னை நடத்துகிற தேவ மனிதர்களை கொண்டு அவர்களுக்குள்ள ஒரு பெருமையும் ஒரு வாக்குவாதமும் உண்டாகுது. அதனால என் நிமித்தமாக அந்த சபைக்குள்ள எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு அப்போலோ நினைச்சதுனால அவர் என்ன செய்யல, கொரிந்து பட்டணத்துக்கு பவுல் இன்சிஸ்ட் பண்ணியும் போகாம இருக்கிறாரு. அப்புறம் அவங்க சொல்றாரு, எதை செய்தாலும் அன்போடு செய்யுங்கன்னு. 15வது அதிகாரத்துல ஸ்தேவானுடைய வீட்டார் ஆகாய நாட்டிலே முதற் பலனானவர்கள் என்றும் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்யும்படிக்கு தங்களை ஒப்புவித்திருக்கிறார்கள் என்றும் அறிந்திருக்கிறீர்கள். இந்த ஸ்தேவானுங்கிறது நம்ம அப்போஸ்தலர் அதிகாரத்துல பாக்குற அந்த ஸ்தேவான் கிடையாது. இது வந்து 1 கொரிந்தியர் 1வது அதிகாரத்திலே பாத்தீங்கன்னா 16வது வசனம், ஸ்தேவானுடைய வீட்டாருக்கு நான் ஞானஸ்தானம் கொடுத்தது உண்டு அப்படிங்கிறார். இது கொரிந்து பட்டணத்துல முதல் முதல்ல ரட்சிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தோடைய பேரு, அந்த நபருடைய பேரு தான் ஸ்தேவான். அப்போ முதல் பலன், அப்போ இந்த தேசத்துல முதல் முதல்ல தேவனை ஏற்றுக்கொண்ட அந்த ஸ்தேவான், அந்த வீட்டாருக்கு நீங்க வந்து தாழ்மையாக நடந்துக்கோங்க, அன்போடு நடந்துக்கோங்க, இப்படிப்பட்டவங்களுடைய பிரயாசத்தை வந்து நீங்க வந்து கனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு 17வது வசனத்துல சொல்றாரு. ஸ்தேவான், பொர்த்துநாத்து, ஆகுயுக்கு என்பவர்கள் வந்ததற்காக சந்தோஷமாய் இருக்கிறேன். அப்போ இவங்கெல்லாம் என்ன செஞ்சிருக்காங்க, போய் பவுலை நேரா போய் பார்த்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, அனுகூலம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசியா நாட்டில் உள்ள சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள். ஆக்கிலாவும் பிரிஸ்கில்லாவும் தங்கள் வீட்டிலே கூடுகிற சபையோடு கர்த்தருக்குள் உங்களை மிகவும் வாழ்த்துகிறார்கள். இப்போ ஆசியா நாட்டுல இருக்கிற சபையார் ஏன் வந்து கொரிந்து பட்டணத்துல இருக்கிறவங்களுக்கு வாழ்த்துதல் சொல்றாங்கன்னா, கொரிந்து நல்ல ஒரு டெவலப் ஆகி நல்ல விஸ்தாரமான பெரிய சபையாக காணப்படுது. கொரிந்து வந்து கர்த்தரை அறியாத ஒரு புற மார்க்கத்தான தேசம். இந்த தேசத்துல தேவனை ஏற்றுக்கொண்டவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகி ஒரு பெரிய சபையாக கொரிந்து வந்து ஸ்தாபிக்கப்பட்டதுனால ஆசியா நாட்டுல இருக்கிற எல்லாரும் இந்த கொரிந்து பட்டணத்திற்காக மகிழ்ச்சி கொள்ளுகிறாங்க. ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாவும் ஏன் இதுக்கு மகிழ்ச்சி கொள்றாங்க அப்படின்னா, நம்ம வந்து இதுக்கு வந்து அப்போஸ்தல அதிகாரத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அப்போஸ்தலர் 18வது அதிகாரம் 2வது வசனம், யூதர் எல்லாரும் ரோமாபுரியை விட்டு போகும்படி கிலவுதிராயன் கட்டளையிட்டதினாலே இத்தாலியாவிலிருந்து புதிதாய் வந்திருந்த பொந்த தேசஸ்தான் ஆகிய ஆக்கில்லா என்னும் நாமமுள்ள ஒரு யூதனையும் அவன் மனைவி பிரிஸ்கில்லாவையும் கண்டு அவர்களிடத்தில் போனார்கள். அப்போ இது ஃபர்ஸ்ட் வசனம், பவுல் அத்தேனே பட்டணத்தை விட்டு கொரிந்து பட்டணத்திற்கு வந்து. அப்போ இந்த ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாவும் கொரிந்து பட்டணத்தை சேர்ந்தவர்கள். அந்த கிலவுதிராயன் வந்து அவர் ரோமருக்கு கீழே இதை ஆட்சி புரிந்த காலத்துல யூதர்கள் எல்லாரும் கொரிந்துவை விட்டு போகணுங்கிறதுனால இவங்க இந்த கொரிந்து பட்டணத்தை விட்டு வெளியே போன பழைய கொரிந்து பட்டணத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாவும். அப்போ அவங்க ஏன் வாழ்த்து சொல்றாங்கன்னா, நாங்க இருந்த பூமியில இப்போ நிறைய பேர் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு விஸ்தாரம் அடையிறத நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு தான் ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாவும் இந்த கொரிந்து பட்டணத்துக்காக மகிழ்ச்சி கொள்றாங்க. நானும் வந்து உங்களுக்காக மகிழ்ச்சி கொள்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தராகிய ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறாமல் போனா அவன் சபிக்கப்பட்டவன், கர்த்தர் வருகிறார், இயேசு கிறிஸ்துவோடைய கிருபை உங்க எல்லாருக்கும் இருப்பதாக அப்படின்னு சொல்லி வாழ்த்தி இந்த சாப்டரை வந்து அவர் வந்து முடிகிறாரு. அப்போ நம்ம வந்து அந்த 1 கொரிந்தியர் ஃபுல்லா வந்து நம்ம பார்த்துருக்கோம். நிச்சயம் உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும் நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். நம்ம நாளைக்கு இந்த 1 கொரிந்தியர் ஃபுல்லா ஒரு சம்மரி மாதிரி நம்ம நாளைக்கு பார்க்கலாம். முழுமையாக 1லிருந்து 16வது அதிகாரம் வரைக்கும் ஒரு சின்ன ஷார்ட் சம்மரியா பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அடுத்து கர்த்தர் நடத்துகிற அடுத்த ஒரு சாப்டருக்கு போகலாம். நான் 2 கொரிந்தியரை பண்ணலை, நான் எண்ணாகமம் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் கர்த்தர் வந்து என்னை அதுல நடத்திட்டு இருக்கிறாரு. நம்ம அதை பார்க்கலாம். நாளைக்கு இந்த 1 கொரிந்தியர் முழுமையா பார்க்கலாம். God bless you.